குரு பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்ஹா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. வணக்கம் நேயர்களே. குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பகவான் யார், நமக்கு என்ன நன்மை தரப்போகிறார் என்பதை பற்றி நாம் ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கலான் இருக்கோம். பொதுவாக குரு அப்படிங்கிற வார்த்தைக்கு இருளிலிருந்து நம்மை காக்கிறவர், நல்ல வெளிச்சத்தை கொடுப்பவர் அப்படின்னு அர்த்தம். குருங்கிறதுக்கு நன்மையே செய்யக்கூடியவர், ஒரு சுக கிரகம், ஒரு நல்ல சுவாபம், எவ்வளவு எரிச்சல் கோபங்கள் வந்தாலும் சாந்த தன்மை உடையவர். ஒவ்வொருவருக்கும் அந்த குருவினுடைய பார்வை ரொம்ப அவசியம். இயற்கையாகவே ஒவ்வொரு மனிதரும் குருவை வணங்க வேண்டும். மாதா பிதா குரு தெய்வம். மாதாவுக்கு அப்புறம் பிதா, பிதாவுக்கு அப்புறம் குரு. இந்த குருவை சரணடைந்து விட்டால் குருவின் வார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. எல்லாருக்கும் குரு பகவானுடைய படம் மாட்டியிருக்கணும் வீட்டில். யானை மேலே ஏறி வரக்கூடிய தேவகுரு பிரகஸ்பதி, இவருடைய படம் அவசியம் ஒவ்வொரு வீட்லேயும் இயல்பாக இருக்கணும். பொதுவாக தனக்கு எந்த துறையில் இருக்கிறோமோ அந்த துறையில் இருக்கணும். நீங்கள் வேணால் ஒரு சேலஞ்சுக்கு வேணால் பாருங்கள். உங்கள் அம்மா படம், அதற்கப்புறம் உங்கள் அப்பா படம், அதற்கப்புறம் உங்களுக்கு குரு. சார் எனக்கு ஏகப்பட்ட குரு இருக்கார், பரவாயில்ல. குருவை வணங்கி நிற்க, கூசி நிற்கக்கூடாது. குரு எதிர்த்து வர்றாருன்னா முகத்தை திருப்பிக்கிட்டு வேறு வேலை இருக்கிற மாதிரி காட்டக்கூடாது. எந்த இடத்துல இருந்தாலும், எந்த நிலையில் அவர் இருந்தாலும், நீங்கள் உயர்வாக இருந்தாலும் அல்லது இழிவு நிலையில் இருந்தாலும், குருவை நேரில் போய் பார்த்த உடனே அது நடு ரோடோ வீதியோ எதுவாக இருந்தாலும் அவரை கையெடுத்து கும்பிடணும். அந்த குருவினுடைய பார்வை ரொம்ப விசேஷம். இறைவன் குரு வழிவாகவே ஆசீர்வாதத்தை செய்கிறார், அனுக்கிரகத்தை செய்கிறார். உலகத்தில் எத்தனையோ கோடிக்கணக்கான மனிதர்கள் இருக்கிறார்கள். எல்லாருக்கும் எளிமையான வழிமுறை ஒன்று இருக்குன்னா அதை நம்ம பிடிச்சுக்கிட்டோம்னா போதும். நிறைய வசதி இருந்தால் யாக வேள்விகள் செய்யலாம். ஒரு குரு தோஷமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு காரியம் சுபகாரியம் நடப்பதற்கு தடங்களாக இருந்தால் கண்டிப்பாக வசதிக்கு தக்கபடி நாம் அதை பரிகாரம் செய்து கொள்ளலாம். பரிகாரம்னா என்ன நிறைய கேட்குறாங்க. அதாவது மேலே இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு அதனுடைய சக்தி ஒளி அலைகள் நம்மை ஆட்டி படைக்கிறது. இங்கே போய் எப்படி ஒரு பரிகாரம் செஞ்சால் சரியாகுமா அப்படின்னு கேட்டால், மனத்தின் வழியாகவே மனித வாழ்க்கையை இறைவன் தந்திருக்கிறார்.
மனம் என்கிற கருவி மட்டும் இல்லை என்றால் மனிதனுக்கு மிருகங்களைப் போல வாழ்க்கை முறை அமைஞ்சிடும். அதனால் நான் நிறைய விஷயங்களை சைக்கலாஜிக்கலாக சொல்லாமல் உங்களுக்கு சப்ஜெக்ட் விஷயத்தை ரொம்ப இயல்பாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு கிரகம் நம்மளை பாதிக்குது அப்படின்னா ஒரு இடத்துக்கு போகிறோம், பயண பாதையில் எல்லாம் சுத்தமாக இருந்துட்டு ஒரு நிமிஷம் ஆசுவாசப்படுத்திட்டு வண்டிக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு நசுக்கிட்டு, இல்லை நடந்து போய் பஸ் ஸ்டாண்டுக்கு போக போகிறோம், அப்படி வண்டி ஏற போகிறோம்னா வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டு பெரியவங்கக்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு, வயதான பெரியவங்கள்லாம் இருப்பாங்க வீட்டில், இல்லையா பக்கத்து வீட்டில் இருக்காங்களா, தாத்தா பாட்டி மாதிரி இருக்காங்களா, அவங்கக்கிட்ட போய் நான் இந்த மாதிரி ஒரு பரீட்சை எழுத போகிறேன், ஒரு ஊருக்கு போகிறேன், ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி அப்படின்னு நம்ம பொண்ணுங்களுக்கு, நம்ம குழந்தைகளை, நம்ம பேர குழந்தைகளை பழக்கலாம், பயிற்சி கொடுக்கலாம், தப்பு இல்லை. அவங்களுடைய பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்குது பாருங்கள், அது ரொம்ப உஷீதமானது, ரொம்ப பவர்ஃபுல்லானது. அது பொறாமை குணத்தை எரிச்சிடும். அதே போல் வீட்டிற்கு ஒதுக்கப்பட்டவர்கள் என்று முந்தி சொன்னாங்க. இப்போ சுமங்கலி இல்லை, ஒரு அம்மா பக்கத்தில் வயசானவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் சொல்லலாம், கொஞ்சம் வீட்டை பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் பார்த்து நம்மளையும் மதித்து சொல்லுகிறார்களே என்று தங்களுடைய தவநிலையினால் அவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. பொதுவாக யாரை பார்த்தாலும் ஒரு பெரியவர்களை பார்த்தா ஒரு ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் வாங்குவது ஒன்று மட்டும்தான் குருவினுடைய நிதர்சனமான தரிசனம். குரு எங்கெல்லாம் இருப்பார்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கோயிலில் தான் இருப்பார், எங்கே நிறைஞ்சிருக்கிறார். நல்ல வார்த்தைகளையே நமக்கு நாமே சொல்லிக்கொள்ளலாம். அதனால் இந்த குருவின் பார்வை, கல்வி கற்றுக் கொடுத்த குரு, கல்வி கற்றுக் கொடுத்த குரு, தொழில் சொல்லி கொடுத்தவர், வாழ்க்கையில் ஒரு நிலையில் தடுமாறிக்கிட்டு இருந்தோம், அவரை போய் சந்தித்ததுக்கப்புறம் அவர்கிட்ட சில விஷயம் கற்றுக்கிட்டோம். அதே போல் நல்ல விஷயங்கள் எங்கெல்லாம் நமக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அமைஞ்சதோ அவங்கெல்லாம் குரு. அவங்களையெல்லாம் பார்க்கலாம், ஒரு ஸ்வீட்ஸ் கொடுத்து வணங்கலாம், அவங்களுடைய தம்பதியரோடு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணலாம். அக்னி கோத்திரிகள்னு இருக்காங்க, அவங்கக்கிட்டே நம்ம ஆசீர்வாதம் வாங்கலாம். அதே போல் கோவிலில், சிவ கோயிலில் பிராமணர்கள் சிவனுக்கு அபிஷேக ஆராதனை பண்ணிட்டு அவங்க இருப்பாங்க. யார் இறைவனை தொட்டு வணங்குகிறார்களோ அவர்கள் கையால் விபூதியை நம்ம பூசிக்கொள்ளலாம், அது ஒரு ஆசீர்வாதம். சரிங்க, இப்போ மேச ராசிக்கு குருவின் ஆசீர்வாதம் எப்படி இருக்கும்? இப்போ அப்படி தானே வேணும் சப்ஜெக்ட். கேட்குறதுக்கு நல்லா இருக்குது, இதெல்லாம் நமக்கு எப்பயோ கேட்ட விஷயங்கள். ஆனால் குருவினுடைய மேச ராசிக்கு குரு பயிற்சி பலன் ரொம்ப ரத்தன சுருக்கமாக சொல்கிறேன். அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1 ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை ஆண் பெண் இந்த ரெண்டு பேருக்குமே மேசராசி நபர்களுக்கு ஒரு வருடமாக கோச்சார குரு உங்கள் ராசியிலே ஜென்ம குருவாக பயணம் செய்திருப்பார். சுமாரான பலன்களை தான் அவர் வழங்கி வந்திருப்பார். இப்போ ஜென்மஸ்தானத்தில் இருந்து தனஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய இரண்டாம் இடம் ரிஷப மண்டலத்துக்குள்ளர நுழைகிறார் குரு பகவான். அதாவது கார்த்திகை 1ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம் ரிஷப ராசிக்குள்ளர வருது. 2, 3, 4, அதுக்கப்புறம் ரோகிணி 1, 2, 3, 4, அதுக்கப்புறம் மிருகசீரிஷம் 2. இப்படியாக ஓராண்டு காலம் இந்த குரு பகவான் மெல்ல நகர்ந்து அங்கே போவார். ஆக சில மாற்றங்களை அவர் நடத்துவார். குருவினுடைய அருள் பார்வை கண்டிப்பாக உண்டு. மேசராசினர் அடைய போகக்கூடிய ஒரு நல்ல நற்பலன்கள் எல்லாம் நாம் இங்கே எளிமையாக பண்ணலாம். என்னுடைய ஜோதிட குரு ஒருத்தர் இருக்கார். நான் நிறைய குருமார்கள் உண்டு, நிறைய பேர்கள்ட்ட படிச்சுக்கிட்டே இருப்பேன். தஞ்சாவூரை சார்ந்த ராஜுலு அப்படிங்கிற ஒரு நண்பர் அவர் எனக்கு, அவரை நான் யாருமே ஜோதிடத்தில் எனக்கு நண்பர்கள் கிடையாது. நான் யாரை சந்திக்கிறேனோ அவர்களெல்லாம் எனக்கு குருமார்கள். அவர்களிடந்து ஒரு வரியாவது கற்றுக்கொள்வேன். அவர்கள் பெயரை சொல்ல நான் வெட்கப்பட்டதே கிடையாது. அவர் ரொம்ப அற்புதமாக ஒவ்வொரு குரு பயிற்சி சனி பயிற்சிக்கெல்லாம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ரொம்ப புரியும்படி அழகாக ரசித்து சொல்லுவார். அந்த மாதிரி இருக்கும்போது பலன்கள் எப்படி இருக்கும் மேசராசி? அவரை வணங்கி விட்டு சொல்கிறேன். வேலை இல்லாத நபர்களுக்கு முதல்ல வேலை கிடைக்கும். தற்போது பார்க்கிற வேலை அல்லது தொழிலில் இருந்த தொல்லைகள்லாம் அகன்று நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். 3, கடன் பிரச்சனை இருந்தால் ஒரு கட்டுக்குள் வரும். புதிதாக கடன் வாங்க நினைப்பவர்களுக்கு கடன் எளிதில் கிடைக்கும். தொழில் புரிவோருக்கு தொழில் இருந்த சிரமம் குறைந்து நல்ல முன்னேற்றமான பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் மேசராசி ஆண் பெண்கள் மாமியார் இருந்தாங்கன்னா உடல் நலம் சீராகும். கணவன் அல்லது மனைவி பெயரில் சொத்துக்களோ வாகனமோ வாங்கக்கூடிய காலமாக இது இருக்கும். மாமன் வீட்டில் சுப நிகழ்வு நடக்கும். தாயார் வழி பூர்வீக சொத்தில் இருந்த வில்லங்கங்கள்லாம் அகலும். அப்புறம் உங்களுக்கு வருமானம் கூடும். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன வழக்குகள் இருந்தால் ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும். நோய்கள் யாருக்காவது உடம்புக்கு முடியாமல் இருக்கிறவங்க, ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்க அப்படிலாம் இருந்தாங்கன்னா நோய்கள் மருந்துக்கு கட்டுப்படும். அப்படி இல்லை என்றால் நல்ல மருத்துவரை நாடி செல்லக்கூடிய ஒரு நல்ல நிலைமை உண்டாகும். அதுபோல் புதியதாக தொழில் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். அதற்காக கடனும் வாங்கக்கூடியதாகவும் அமையும். அப்புறம் உங்களுடைய மேசராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தந்தையாருக்கு ஏதோ ஒரு வகையில் வருமானம் கூடக்கூடிய காலமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க உங்களுடைய அப்பாவோட தந்தையாருடைய தொழில் மேன்மை குறையும்.
மேச ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சில பேர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு அமையும். ஒரு சிலருக்கு உள்நாட்டிலேயே உள்ளுக்குள்ளே இடமாறக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். அதே போல் உங்கள் வாரிசுகள், நீங்கள் வயதானவர்களாக இருந்து உங்களுடைய ஆண் மக்கள் பெண் மக்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குழந்தைகள் வீடு, கார் போன்றவற்றை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் ஒன்று. அதே போல் ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில் வரக்கூடிய குரு பகவானால் மேசராசினருக்கு சிறப்பான காலமாக எதிர்வரக்கூடிய ஒரு ஓராண்டு காலம் இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இது இப்போ நான் சொல்லியிருக்கிற பலன்கள் எல்லாம் பிறந்த கால ஜாதகத்தின் அடிப்படையில் நடைபெறக்கூடிய ஒரு தசா புத்திக்கு ஏற்ப பலன்களின் விகிதம் கூடுதலாகவும் குறைவாகவும் இருக்கும். இன்னும் இது மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு. மேசராசிக்கு பிறந்த கால ஜாதகத்தில் குரு இருந்த வீட்டிற்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அதனுடைய காரகத்துவத்துக்கு தற்ப, அதாவது பாவ கிரகங்கள் இல்லாமல், இப்போ உதாரணத்திற்கு மேச லக்கணத்திற்கு செவ்வாய் கன்னியில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த செவ்வாயை பார்த்தாருன்னா நான் சொன்ன பலன் உள்ளே சொல்லியிருப்பேன். மேச ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி, செவ்வாய் இல்லை சுக்கிரன் இது போன்ற கிரகங்கள் இருந்தால் அந்த குருவின் பார்வையினால் அந்த கிரகங்களின் ஆதிபத்தியமும் மேசராசியினுடைய ஆதிபத்தியமும் குரு எந்த நட்சத்திரத்தில் செல்கிறாரோ அந்த நட்சத்திரத்தின் காரகத்துவத்தின் அடிப்படையில், இப்போ உதாரணத்திற்கு மேசத்துக்கு கார்த்திகை நட்சத்திரத்தில் உள்ளே போகிறார், ட்ராவல் பண்ணுறார். அந்த நட்சத்திர அதிபதி உங்கள் ஜாதகத்தில் கெடாமல் இருக்கணும். கெட்டு போயிட்டாருன்னா பலன் கிடைக்காது. அதான் உண்மை. ஏற்கனவே சேர்த்து வச்சிருக்கிற புண்ணியத்தை கொடுப்பதற்கு இறைவன் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு வருகிறார், பார்வையிடுகிறார், உங்களை மேலும் மேலும் வளப்படுத்துகிறார். குருவின் பார்வையால் நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணுங்கிறவங்க நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஜாதகத்தை அனுப்புங்க, பார்த்து தரேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம் தில்லையம். நன்றாக குரு வாழ்க. என்னுடைய ஜோதிட குருமார்களை எல்லாம் வணங்குகிறேன். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.